Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பஜ்ஜி போண்டா மிக்ஸ். நம்ம இந்த பஜ்ஜி போண்டா மிக்ஸை கடைகளில் வாங்கி தான் நம்ம எப்பவும் ரெடி பண்ணுவோம். ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு வாட்டி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் நீங்கள் நினைக்கும் போதெல்லாம் பஜ்ஜி போண்டா இந்த மாதிரி ஈவினிங் டைமில் ஒரு ஸ்நாக்ஸ் போட்டு சாப்பிடலாம். இன்றைக்கி இந்த பஜ்ஜி போண்டா மிக்ஸ் ரெடி பண்ணிவிட்டு அதை வச்சு எப்படி பஜ்ஜி போடணும், எப்படி போண்டா போடணும் அப்படிங்கிறதையும் சேர்த்தே சொல்லியிருக்கிறோம். அதனால் வீடியோ முழுமையாக பார்த்துட்டு நீங்களும் இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
அதுக்கு நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கக்கூடிய மாவு கடலை மாவு ஒரு அரை கிலோ பாக்கெட்டு, அதாவது தரமான மாவு வாங்கிக்கோங்க. நம்ம சைடில் வந்து மயில் மார்க் இதுதான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இது நமக்கு நல்லா பஜ்ஜிக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்கள் உங்கள் சைடில் வந்து எந்த மாவு கரெக்டாக கிடைக்குதோ அந்த மாவு எடுத்துகிட்டு அரை கிலோ எடுத்திருக்கோம். இன்றைக்கி எல்லாமே வெயிட் கணக்கில் தான் சொல்கிறேன். அரை கிலோ எடுத்திருக்கோம். அரை கிலோ மாவு எடுத்து நல்லா ஜலிச்சாச்சு. இப்போ நல்லா நைஸாக ஜலிச்சிருங்க. ஜலிச்சுட்டு இதோடு சேர்த்து ஒரு 100 கிராம் அரிசி மாவு, இது சாதாரண பச்சரிசி மாவு, கடையில் வாங்குற மாவு தான், வறுக்காத மாவு. 100 கிராம் மட்டும் எடுத்துக்கோங்க. அதாவது அரை கிலோ கடலை மாவுக்கு 100 கிராம் அரிசி மாவு. அதையும் நீங்கள் லேசாக மேலே சலிச்சு விட்ருங்க. சிலர் வந்து கடலை பருப்பு வாங்கி அரிசியெல்லாம் போட்டுட்டு மொத்தமாக எல்லாத்தையும் மிளகா வத்தல்லாம் போட்டு அரைச்சி வைப்பாங்க. அது வந்து உங்களுக்கு வேலை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஆனால் நம்ம சொல்கிற ஸ்டைலில் வந்து உங்களுக்கு வேலை சட்டுன்னு முடியும். அதுக்காக தான் நம்ம எல்லாமே மாவுலேயே மிக்ஸ் பண்ணிடுவோம். ஏன்னா பருப்பு வாங்கிட்டு நம்ம அதை காய போட்டு அதை கொண்டு போய் அரைச்சிட்டு வந்து அது ரெடி பண்ணணும். அது இல்லாமல் பாக்கெட் மாவுலேயே நம்ம எல்லாத்தையுமே வேலையை முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக முடிச்சிடலாம். இப்போ நம்ம அரிசி மாவு ஜலிச்சு இந்த கடலை மாவோட சேர்த்தாச்சு. இதுக்கு தேவையான உப்பு பார்த்தீங்கன்னா தூள் உப்பு ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டால் போதும். ஒரு 1.5 டீஸ்பூனு. காரத்துக்கு தனி மிளகாத்தூள் ஒரு 3 டீஸ்பூனு. தனி மிளகாத்தூள் ஒரு 3 டீஸ்பூனு. இது வந்து சாதாரண மிளகாத்தூள் தான், கலர் மிளகாத்தூள் கிடையாது. நான் வந்து இன்றைக்கி இந்த பஜ்ஜி மிக்சியில் கலர் பொடி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 2 பிஞ்சு அந்த மாதிரி கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைன்னா நார்மலாக கலர் போதும்னா இதுவே போதும், வேறு எதுவும் தேவையில்லை. ஒரு டீஸ்பூனு பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் கொஞ்சம் லைட்டாக தூக்கலாக இருந்தால் அந்த பஜ்ஜிக்கு சூப்பராக இருக்கும். பஜ்ஜி போண்டா மிக்ஸுக்கு வந்து ஒரு டீஸ்பூனு முழுக்க சேர்த்தாச்சு. இப்போ நம்ம பஜ்ஜி வந்து நல்லா உப்பி வரணும், கடையில் வர்ற மாதிரி உப்பி வரணும். அப்படிங்கும்போது இந்த மாதிரி சோடாப்பு சேர்த்தா மட்டும்தான் நமக்கு அது நல்லா உப்பி வரும். அதனால் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சோடாப்பு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. ஒரு அகலமான தட்டுன்னா நமக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஒரு விழா காலங்களில் இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி செய்கிறவங்களாக இருந்தால் இந்த மாதிரி மாவுகளை வாங்கி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 10 பஜ்ஜி, 5 பஜ்ஜி, ஒரு 10 போண்டா, ஒரு 5 போண்டா அந்த மாதிரி போடுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம கலந்தாச்சு. இது வந்து நம்ம கைட்டை கலந்ததுனால ரொம்பவும் நமக்கு மிக்ஸ் ஆகிடாது. அதனால் ஒரு பெரிய மிக்சி ஜாரில் 2-3 சுற்று விட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம், இருந்தாலும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணணும் மாவோட சேர்ந்து. அதுக்காக ஒரு 2 ரவுண்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். சும்மா விட்டு பல்ஸ் முள்ள விட்டு விட்டு 2-3 தடவை நல்லா கலந்து விடுறதுக்காக மட்டும்தான் இப்போ மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்து இதை பண்ண போகிறோம். இப்போ நம்ம பல்சு முள்ள ஒரு 4-5 தடவை நல்லா சுற்று விட்டு இது போல் எடுத்துக்கிறோம், ஒரு மிக்சிங்காக மட்டும்தான். அதுக்கடுத்து நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம அந்த மாவை கொட்டிடலாம். இப்போ மீதி இருக்கிறதையும் இதே போல் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஒரு 2-3 சுற்று விட்டுட்டு நம்ம மறுபடியும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து மாவை மட்டும் மிக்சிங் பண்ணி பவுலில் சேர்த்துட்டோம். இதுக்கடுத்து இதில் ஒரு டீஸ்பூனு சின்ன சீரகம், ஒரு அரை டீஸ்பூனு ஓமம். இப்போ நம்ம மாவை மிக்சிங் பண்ணும்போதே மிக்சி ஜாரில் போட்டோம் அப்படின்னா அந்த ஜீரகம் பூரா ரொம்ப நொறுங்கிரும். அப்புறம் அந்த ஓமமெல்லாம் லைட்டாக கசப்புத்தன்மை ரொம்ப இறங்க ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம வந்து அதை முழுசாக தான் போடணும். அப்படி வந்து மாவை மிக்சிங் பண்ணி முடிச்சுட்டு மிக்சிங் பவுலில் போட்டு இப்போ நம்ம முழுசாக சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்துடலாம். இதுபோல் நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ நமக்கு பஜ்ஜி போண்டா மாவு சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ இந்த மாவை வச்சு நம்ம எப்படி பஜ்ஜி சுடலாம் அப்படின்னு தான் நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். அதுலேயும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, அதை நான் அந்த நேரத்தில் சொல்கிறேன். இப்போ நம்ம பஜ்ஜி மிக்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதுக்கு நம்ம பஜ்ஜி போட போகிறோம். அதுக்கு வந்து நம்ம இன்றைக்கி ஒரு 10 பஜ்ஜி மட்டும் நம்ம அதில் எந்த அளவுக்கு போடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வாழைக்காய் எப்பயும் போடலாம், நிறையா பஜ்ஜி வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் வாழைக்காய் செய்கிறதுல நிறைய அதில் தகவல் சொல்லியிருக்கோம், அதை கூட நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம சீவிக்கலாம், அவ்வளோதான். இதுபோல் நம்ம வாழைக்காயை சீவிக்கலாம். காயை சீவி இப்படி தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த பஜ்ஜி போண்டா மிக்ஸு மாவு ரெடியாக வச்சுருக்கோம்ல, அதில் ஒரு கப்பு மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு மட்டும் எடுத்துகிட்டு இப்போ நம்ம பஜ்ஜி எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு கப் மாவை எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு தனியாக ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துருங்க. இப்போ நீங்கள் மீதம் இருக்கிற இந்த மாவை அப்படியே நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு நல்லா அடைச்சி வச்சுக்கோங்க. தேவையான அளவு அப்பப்போ எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம பக்குவமாக கரைக்கணும். இப்போ நான் ஒரு 100 ml மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா விஸ்க் வச்சு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நம்ம விஸ்க் வச்சு இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இப்படி கெட்டியாக நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இப்படி கிண்டும் போது நமக்கு அந்த கொஞ்சம் உருண்டை கட்டி வராமல் வரும். அதுக்காக தான் அந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த அளவுக்கு கெட்டியாக மாவை பிசைஞ்சிட்டு அப்புறம் நம்ம தண்ணி சேர்த்து லூஸாக பிசைஞ்சிக்கலாம். ஒரு 50 ml சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இப்போ நம்ம கெட்டியாக பிசைஞ்ச மாவை அப்படியே நல்லா லூஸ் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு மாவை நம்ம கரைச்சிக்கிறணும். பார்த்தா அந்த அளவுக்கு நல்லா ஃப்ளோவாக வரணும். அப்படின்னா தான் நமக்கு பஜ்ஜி முக்கி போடுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே பஜ்ஜி பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி சுட வச்சுருப்போம்ல, அதில் கடைசியாக ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும், அதாவது மாவுக்கு தக்கன நம்ம சேர்க்கணும். இந்த மாவுக்கு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் போதும். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நம்ம எண்ணெய் சேர்க்கும்போது நம்ம பஜ்ஜி வந்து நல்லா பாலிஷாகவும் நல்லா நைஸாக இருக்கும், சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பஜ்ஜி எப்படி முக்கி போடலாம்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நம்ம பஜ்ஜி போடுறதுக்கு தேவையான அளவு எண்ணெய், பஜ்ஜி முங்குற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ எண்ணெயோட சூடு பார்த்தீங்க அப்படின்னா முதல் நல்லா சூடு பண்ணிடுங்க. ஏன்னா பஜ்ஜி வந்து போட்ட உடனே நல்லா உப்பி வரணும். சூடு கம்மியாக இருந்துச்சுன்னா முதல் உப்பி வராது, எண்ணெயை குடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் எண்ணெய் வந்து நல்லா சூடாயிரணும். அதாவது ரொம்ப ஆவி வர இருக்க வேண்டாம், நல்லா சூடு பண்ணிடணும். சூடு பண்ணிவிட்டு அதை அப்படியே மீடியத்திலே வச்சுக்கோங்க. வாழைக்காய் சீவி வச்சுருக்கோம், அப்படியே எடுத்து ஒரு முக்கு இந்த பக்கம் இந்த பக்கம் நல்லா மாவு போடுற மாதிரி தடவிட்டு அப்படி லேசாக அந்த ஓரத்துக்களை மட்டும் அப்படி தடவி கொடுத்துட்டு அப்படியே எண்ணெயில் போட்டுருங்க.
இப்போ நம்ம 4 பஜ்ஜி உள்ளே போட்டாச்சு. லேசாக அந்த மாதிரி வந்து லேசாக மேலே வந்தோடனே நம்ம அப்படியே புரட்டி விட்டுக்கலாம். அப்படியே புரட்டி விட்டுருங்க. நமக்கு ஒன்று போல் நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம அந்த பக்கம் புரட்டி விட்டாச்சு. நல்லா ஒரு பக்கம் வெந்தா மறுபடியும் ஒருக்கா புரட்டி விட்டுருங்க. நல்லா ரெண்டு பக்கம் நல்லா ஒன்று போல் வெந்த பிறகு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு பஜ்ஜி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பஜ்ஜி ரெடி ஆகுக்கு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் ஆகும் நமக்கு. அங்கிட்டு திருப்பி விட்டு இப்போ நமக்கு பஜ்ஜி நல்லா அந்த அளவுக்கு வெந்த உடனே எடுத்துடலாம். அவ்வளோதான், நமக்கு ஒரு சூப்பரான பஜ்ஜி மிக்சியில் ரெடி ஆயிடுச்சு.
இப்போது இந்த ரெடி மிக்ஸை வச்சு எப்படி போண்டா போடலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாவை தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதில் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லி இலை இது எல்லாம் மட்டும் கலந்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு அப்படியே போண்டாவாக போட்டு எடுத்துருங்க. உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
டீ கடை ஸ்டைலில் இன்றைக்கி பஜ்ஜி போண்டா மிக்ஸு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு மாவை வச்சு நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாவுலேருந்து எப்படி நம்ம பஜ்ஜி போடுறதுன்னு பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு பஜ்ஜி தயாராகிருக்கு. நல்லா சாஃப்டாக அப்படி மெது மெதுவாக அப்படி எண்ணெயே இல்லாத அளவுக்கு நல்லா அருமையாக தயாராகிருக்கு. நல்லா சூப்பராக ரெடி ஆகிருக்கு. அப்படி பஜ்ஜி பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே பூ போல் உள்ள எல்லாம் நல்லா லேயராக அருமையாக இருக்குது. பஜ்ஜி சூப்பராக இருக்குது, உண்மையாக இருக்குது. பஜ்ஜி சாப்பிடும்போதே பஜ்ஜிக்குன்னு ஒரு தனி மனமே இருக்கு. அது அந்த சாப்பிடும்போது தான் நமக்கு தெரியும். நல்லா அந்த ஜீரகம், அந்த ஓமம் சேர்த்து அந்த மாவு வெந்த மாவு சாப்பிடும்போது நல்லா அருமையாக இருக்கும். அந்த வாழைக்காயோட கடிச்சு சாப்பிடும்போது நீங்கள் பஜ்ஜி அடிக்கடி சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மிக்சிங்கை பார்த்து நீங்கள் இதே மெத்தடில் நீங்களும் சூப்பராக ஒரு பஜ்ஜி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.